தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பை குறித்து வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு தரம் ரட்சிக்கப்பட்டால் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அந்த ரட்சிப்புல முடிவு பரியந்தம் நிலைத்திருந்தால் அதற்குள்ளே போக முடியும். அந்த ரட்சிப்புல முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டுமானால் எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய இருக்கக்கூடாத காரியங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று தீமோத்தேயுல தொடர்ந்தும் ஆறாம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை பார்க்க போகிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னிரண்டு, விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றி கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுகிறவனுமாயிருக்கிறாய். இது ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாங்க விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடுகிறவர்களாக அந்த ரட்சிப்புல நிலைத்திருக்க வேண்டும். இதே நாங்கள் விசுவாசித்து நடக்கும்போது எங்களுடைய வாழ்க்கையில அநேக விதமான பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்கள், காரியங்கள் உண்மையாக தெய்வத்தோடும் தெய்வத்துடைய வார்த்தையின்படியும் வாழுகிற ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற எங்களுடைய வாழ்க்கையில இப்படியான உபத்திரவங்கள் வரும். அப்போது அந்த விசுவாசத்தை விட்டு விடாதபடி நல்ல போராட்டத்தை அதன் மத்தியில் அதுவேளை போராடி போராட்டத்தோடு கூட நல்ல ஒரு வாழ்க்கையை வாழு, வாழ்ந்து நித்திய ஜீவனை பற்றி கொள்ளு. நித்திய ஜீவனை பற்றி கொள்ளண்டா உனக்கு இரட்சிப்பினால கிடைக்கப்பட்ட அந்த நித்திய ஜீவனை, நித்திய ஜீவனுக்காக அழைக்கப்பட்ட அந்த அழைப்பை பற்றி கொண்டிரு, விட்டு விடாத, இடையில பாவத்துல விழுந்து விடாத, போராட்டத்துல துன்பங்கள்ல உபத்திரவங்கள்ல விசுவாசத்தை விட்டு விடாத என்பதாக சொல்றாரு. இதுல தெளிவா சொல்றாரு, ரட்சிப்பை விட்டு விடாத, நித்திய ஜீவனை விட்டு விடாத. அப்படின்னா அது எங்களை விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையும் உண்டு, அதற்கு ஏற்றபடி நாங்க வாழாவிட்டா என்பதை தெளிவாக இங்க புரிஞ்சு கொள்ளணும். மீண்டும் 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 இதை குறித்து அநேக செய்திகளை கொடுக்கறதுக்கு காரணம் இதுதான். அநேகர் ரட்சிக்கப்பட்டுட்டோம், என்ன செய்தாலும் போய்விடுவோம்னு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பரிதாபம். இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லி போட்டு நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். நீ எதற்கு அழைக்கப்பட்டாய்? தேவ சமூகத்திலே நீ போய் நிற்பதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். இந்த அழைப்பை புரிந்து கொண்டு அந்த நித்திய ஜீவனை காத்துக்கொள்ளு. என்ன வந்தாலும் விசுவாசத்தை விட்டு விடாதபடி, நம்பிக்கையை விட்டு விடாதபடி, நீ தேவ நீதியை விட்டு விடாதபடி, தேவனோடு கூட வாழுகிற அந்த வாழ்க்கையில நிலைத்திரு என்பதாகத்தான் இங்க சொல்றாரு. இதை நாங்க புரிஞ்சு கொள்ள வேணும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னம் ஆகும் வரைக்கும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளும்படிக்கு எல்லாவற்றையும் உயிரோருக்கு செய்கிற தேவனுடைய சன்னிதானத்திலும் பொந்து பிலாத்தின் முன்று நல்ல அறிக்கை சாட்சியாய் விளங்கப்பன கிறிஸ்து இயேசுடைய சன்னிதானத்திலும் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று பவுல் இங்கே சொல்லி முடிக்கிறார். அப்ப நித்திய ஜீவனை காத்துக்கொள்ளணும், ரட்சிப்பை காத்துக்கொள்ளணும். ஆவியானவர் தொடர்ந்தும் வழி நடத்துவாராக. ஆமென்.